வெள்ளத்தில் மூழ்கிய யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தியின் அறிவிப்பு. பெங்கால் புயலின் தற்போதைய நிலை என்ன? வடக்கில் கொட்டப்போகும் மழை. அரச வீடுகளுக்காக எண்பது புதிய எம்பிக்கள் வரிசையில். துயிலும் இல்லத்தில் கஜேந்திரகுமாருக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் முறுகல். யாழில் ஆலய பூசகரை கட்டி வைத்து பாரிய கொள்ளை. மாவீரரான மகனுக்காக சுடரேற்றிவிட்டு வீடு திரும்பிய தந்தை உயிரிழப்பு. மனதை உருக்கும் சம்பவம். காப்போத உயர்தர பரீட்சை பிற்போடப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் அறிவிப்பு.
சீரற்ற காலநிலையால் யாழ்ப்பாணம் நீரில் மூழ்கியுள்ள நிலையிலும் யாழ் போதனா வைத்தியசாலை முழுமையான சேவையை வழங்குவதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருப்பதால் சாதாரண வைத்திய சேவைகளை வழங்குவதில் சிக்கல்கள் இருக்கக்கூடும் என அறிவித்திருந்தோம். இருப்பினும் பெரும்பாலான ஊழியர்கள் மக்களுக்கான சேவைகளை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கடமைக்கு வந்துள்ளார்கள். ஆகையால் அனைத்து சேவைகளும் வழமை போல நடைபெறுகின்றன. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் சில விடுதிகளுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. அந்த வெள்ளத்தை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றோம். அனர்த்தம் காரணமாக விபத்துகளால் பாதிக்கப்பட்டு அல்லது தொற்று நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இனிமேல் தான் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் எதிர்காலத்தில் டெங்கு தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டவர்களும் வைத்தியசாலைக்கு வருகை தரக்கூடும் என எதிர்பார்க்கின்றோம். ஆகையால் அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். வைத்தியசாலை ஊழியர்களின் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து அவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவர்களது வரவு குறைவாக இருக்கும் என்ற அடிப்படையில் தியேட்டர்களின் சேவைகள் அல்லது சத்திர சிகிச்சைகள் இடம்பெறாது என அறிவித்திருந்தோம். இருப்பினும் அவர்கள் கடமைகளுக்கு வந்துள்ளதால் சேவைகள் அனைத்தும் வழமை போல இடம்பெறும். பிரதான சத்திர சிகிச்சை கூடத்தில் எட்டு சத்திர சிகிச்சை பிரிவுகள் உள்ளன. அந்த அனைத்து பிரிவுகளிலும் வழமை போல சத்திர சிகிச்சைகள் இடம்பெறுகின்றன. எனவே மக்கள் வழமை போல சேவைகளை பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார். தென்மேற்கு வங்களா விரிகுடாவில் காணப்படும் ஆழமான காற்றழுத்தம் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் திருகோணமலைக்கு வடகிழக்கு பகுதியில் நூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. குறித்த நிலை இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்த வடமேற்கு திசையை நோக்கி மெதுவாக நகர்ந்து இன்று மேலும் வலுவடைந்து சூறாவளியாக மாறுவதற்கு இடமுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் தாக்கம் காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் மேகமூட்டம் அதிகரித்திருப்பதுடன் வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அதிகரித்த மழை வீழ்ச்சி மற்றும் பலத்த காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். சில பகுதிகளில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
நாட்டின் ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையே மழை பெய்யும். வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் கேகாலை மாவட்டத்திலும் நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாதிவெல நாடாளுமன்ற குடியிருப்பு தொகுதியில் இருந்து வீடுகளை பெறுவதற்கு எண்பது புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் சுமார் அறுபது பேர் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்றும் கூறப்படுகின்றது. இதேவேளை ஏழு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்னமும் மாதிவெல நாடாளுமன்ற குடியிருப்பு தொகுதியிலிருந்து வெளியேறாமல் தங்கியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குறித்த ஏழு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் விரைவில் வீடுகளை விட்டு வெளியேறவுள்ளதாக நாடாளுமன்ற அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் மாதிவெல நாடாளுமன்ற குடியிருப்பு தொகுதியில் இருந்து புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வீடுகள் ஒதுக்கீட்டு பணிகள் எதிர்வரும் மூன்றாம் திகதி ஆரம்பிக்கப்படவுள்ளன. அதன்போது கொழும்பில் இருந்து நாற்பது கிலோமீட்டருக்குள் சொந்த வீடுகள் இல்லாத தொலைதூர மாகாணங்களைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும். இந்த நாட்களில் புதிய நாடாளுமன்ற வீடு வழங்குவதற்காக நாடாளுமன்ற குடியிருப்பு வளாகத்தில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன்படி சுமார் நூற்றி பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு குறித்த குடியிருப்பு தொகுதியில் உத்தியோகபூர்வ வீடுகள் ஒதுக்கப்பட உள்ளன. அம்பாறை கஞ்சி குடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் காவல்துறையினருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். அம்பாறை திருக்கோவில் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட கஞ்சி குடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் நேற்று மாவீரர் நினைவேந்தல் நடைபெற்றன. இதன்போது மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிக்க அனுர அரசு இடமளிக்கும் என்று நம்பிக்கையுடன் அங்கு சென்ற மக்களிடம் காவல்துறையினர் பாதுகாப்பு கெடுபிடிகளை விதித்து அங்கு செல்வதை தடுக்க முற்பட்டுள்ளனர். அத்துடன் அங்கு சென்ற வாகனங்களின் வாகன இலக்க தகடுகள் காவல்துறையினரால் பதியப்பட்ட பின்னர் குறித்த மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் அங்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடனும் காவல்துறையினர் முரண்பட்டதுடன் அங்கு சிறு பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு மாவீரர் துயிலும் இல்லம் திருக்கோவில் பிரதேசத்தில் உள்ள கஞ்சி குடிச்சாறு பிரதேசத்தில் அமைந்துள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாவீரர்களின் நினைவுச் சுடர்கள் இங்கு நிறுவப்பட்டுள்ளன. கஞ்சி குடிச்சாறு மாவீரர்கள் துயிலும் இல்லத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை தமிழீழ விடுதலை புலிகளினால் தீபமேற்றி நினைவேந்தல் நிகழ்வுகள் அனுஷ்டிக்கப்பட்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் ஆலய பூசகரை கட்டி வைத்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவமானது யாழ் கைதடியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கைதடி ஏனையின் வீதியில் அமைந்துள்ள கௌரியம்மன் ஆலயத்திலேயே இந்த கொள்ளை சம்பவம் நேற்று முற்பகலில் இடம்பெற்றுள்ளது.
பூசகரின் அலறல் சத்தம் கேட்டு அயலவர்கள் விரைந்த போது இரண்டு கொள்ளையர்கள் பூசகர் அணிந்திருந்த இரண்டு பவுன் தங்கச் சங்கிலியையும் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தையும் கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். கொள்ளையருக்கு உதவிய பெண்ணொருவர் இதன்போது பிடிக்கப்பட்டு காவல்துறையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கைதான சந்தேக நபரை இன்று சாவகச்சேரி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக சாவகச்சேரி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் தப்பிச் சென்ற இரு கொள்ளையர்களையும் கைது செய்யும் நடவடிக்கைகளிலும் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாவீரர் நாளில் மகனுக்காக சுடரேற்றி விட்டு சென்ற தந்தை அவரது வீட்டில் வைத்து உயிரிழந்த சம்பவம் ஒன்று முல்லைத்தீவில் பதிவாகியுள்ளது. குறித்த மனதை உருக்கும் சம்பவம் நேற்றைய தினம் முள்ளியவளை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. தாயகத்திற்காக போராடி வீரச்சாவடைந்த மாவீரர்களை உணர்வெழுச்சியுடன் பூசிக்கும் மாவீரர் நாள் நேற்றைய தினம் தாயகம் உட்பட புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் முல்லைத்தீவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற மாவீரர் நிகழ்வில் மகனுக்காக சுடரேற்றிவிட்டு சென்ற தந்தை ஒருவர் அவரது வீட்டில் வைத்து உயிரிழந்துள்ளார். இசைக்கலைஞன் என்ற மாவீரரின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த நபர் திருகோணமலையை திரியாயை பிறப்பிடமாகவும் முள்ளியவளையை வசிப்பிடமாகவும் கொண்டவர். மேலும் அவரின் மரணத்துக்கான காரணம் இதுவரை வெளியிடப்படாத நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சீரற்ற காலநிலை காரணமாக உயர்தர பரீட்சையை மேலும் மூன்று நாட்களுக்கு நடத்துவதில்லை என பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. உயர்தர பரீட்சை டிசம்பர் நான்காம் திகதி மீண்டும் ஆரம்பிக்கும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. கொழும்பில் இன்று நடைபெற்ற உயர்தர பரீட்சை தொடர்பில் விசேட செய்தியாளர் மாநாடு ஒன்று தற்போது பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் தலைமையில் நடைபெற்றது. அதன்படி மூன்று நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை மோசமான காலநிலை காரணமாக மேலும் மூன்று நாட்களுக்கு ஒத்திவைக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி முதல் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை நடைபெறாது என முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி ஆறு நாட்கள் விடுமுறைக்கு பின்னர் உயர்தர பரீட்சை டிசம்பர் நான்காம் திகதி புதன்கிழமை மீண்டும் ஆரம்பமாக உள்ளது.